எனக்கு இந்த நிகழ்வுகள்லாம் இருக்கு அப்படின்னு முதலிய நான் சொல்லியிருந்தேங்கண்ணா அதே நேரத்தில் அமித்ஷாஜி அவர்கள்ட்டையும் தொலைபேசி மூலமாக நேற்று நான் பேசியிருக்கேன் இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாதுங்கன்னா களத்திலையும் தலைவர்கள் இருக்கணும் அது முக்கியம் ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி வந்து தலைவர்கள் களத்தில் இருப்பது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு முக்கியம் தொண்டர்கள் சில நேரத்தில் மட்டும்தான் எங்களை எதிர்பார்க்குறாங்க அந்த நேரத்தில் அவர்கள் குடும்பத்துக்கு கௌரவம் கொடுத்து நாங்கள் இருக்கணும் ஒரு தொண்டன் எதிர்பார்ப்பது அவங்களுடைய சுப நிகழ்ச்சியில் துக்க நிகழ்ச்சியில் அந்த நேரத்தில் இருக்கணும் அப்படின்னு அதையும் செய்வதும் என்னுடைய கடமையாகத்தான் பார்க்கிறேன் எங்க கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் பெருந்தன்மை மிக்க தலைவர்கள் அவங்களும் இந்த பாதையெல்லாம் தாண்டித்தான் இன்னைக்கு பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க அதனால் ஒரு தனிப்பட்ட சங்கடங்கள் அவங்களுக்கு புரியும் அதனால இதை யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் எல்லோரும் பெருந்தன்மையாகத்தான் அதை பார்ப்பாங்க அதிமுக மீண்டும் தேர்தலுக்கு முன்னாடி ஆனா ஒரே கேள்வியை மாத்தி மாத்தி வேர்ட்ஸ் மாத்திரீங்க தலைவா நான் பதில் சொல்லிட்டேங்கன்னா யூகத்துக்கு நான் பதில் அளிக்கிறீங்க பேசினதுக்கு பதில் சொல்லிட்டேன் டிடிவி என்னுக்கு வேண்டுகோள் வச்சிட்டேன்

இரண்டாவது டிராக்ஷன் அன் கிரவுண்ட் நரேட்டிவ் யார் வேண்டாம் யார் வேண்டும் என்கின்ற மக்களுடைய முடிவு இதன் அடிப்படையில் சொல்றேன் எலெக்ஷனுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்கு ரொம்ப தூரம் இருக்கு எல்லாம் சரியாக இருக்கும் நீங்க கவலைப்படாது அண்ணா நான் வந்து அண்ணன் டிடிவி அவங்க கிட்ட பேசுனேன் ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அதுல மிக முக்கிய தலைவராக இருந்தவங்க போட்டியிட்டவங்க தமிழக அரசியல் நீண்ட நெடிய பயணத்தை பார்த்தவங்க நிறைய உயரத்தை பார்த்தவங்க அதே நேரத்தில் நிறைய பிரச்சனைகளும் சந்திச்சவங்க அதெல்லாம் தாண்டி அரசியல் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர் லாஞ்சி வெட்டி அண்ணன் தொலைபேசி மூலமாக நான் வேண்டுகோள் விடுத்தேன் அவங்களுடைய முடிவை வந்து அன்னை மறுபரிசீலனை செய்யணும் அண்ணன் நம்ம தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணுடைய இலக்கு என்பது மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும் மக்களுக்கு நல்ல ஒரு வித்தியாசமான மக்களுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்குக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆட்சி கொடுக்கணுங்கன்னா அதனால கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அண்ணன் டிடிவி அவர்கள்ட்ட வேண்டுகோள் வைத்திருக்கின்றோம் நான் வச்சிருக்கேன் அதே மாதிரி நிறைய பேர் வச்சிருப்பாங்க வச்சிருக்கிறாங்க அதனால் அண்ணன் அவர்கள் பரிசீலனை செய்வார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க நான் முதல்ல இரண்டாவது நாம தேவையில்லாத சில விஷயங்களை குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி விரிவுபடுத்தப்பட்ட பொழுது ஏப்ரல் மாதம் உங்களுக்கு தெரியும் பத்தாம் தேதி ஒன்பது பத்து சென்னையில் இருந்தாங்க அன்னைக்கு நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பாங்க அப்படிங்கறது நல்ல தெளிவாக சென்னையில் பிறகு அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை நிறைய நேரம் கொடுத்து தமிழகத்துக்கு வர்றாங்க எத்தனை முறை மதுரை அதன் பிறகு திருநெல்வேலி அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களை டெல்லியில தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து இரண்டு மூன்று மணி நேரம் நேரம் செலவழித்து பேசிகிட்டு இருக்காங்க ஸோ அமித்ஷா அவர்களை பொறுத்தவரை மிக உறுதியாக இருக்கிறாங்க தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றம் வர வேண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இங்கே வரணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க அதனால் எந்த தேவையில்லாத குழப்பமும் வேண்டாம் நிச்சயமாக தமிழகத்திலே நல்ல ஒரு மாற்றம் நடக்கும் அதே நேரத்தில் அண்ணன் டிடிவி அவர்களும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் தங்களுடைய எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளை நிச்சயமா மறுபரிசீலனை செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை ஒரு புற எனக்கு இருக்கு காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அவர்களுடைய நடவடிக்கை டிடிவி டிவி எந்த சீட்டுமே வேண்டான்னு கூட்டணிக்கு வந்தாங்க நம்மளே கூட்டணியில் இருக்கும் போது கட்சியை டிமாண்ட் பண்ணுவாங்க சீட்டு கேட்பாங்க எதுவும் இல்லாம வந்தவங்க அண்ணன் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு சாதாரண அரசியல்வாதி கிடையாது நம்முடைய பாரத திருநாட்டில் எத்தனை அரசியல்வாதிகள் முன்னாள் முதலமைச்சர்கள் ஒரு எலெக்ஷனில் சிம்பல் இல்லாமல் இண்டிபெண்டெண்ட் கேண்டிடேட்டாக எத்தனை பேர் போட்டி போட்டிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு இந்திய அரசியல் சரித்திரத்தில் யாரும் கிடையாது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான் ஏன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவின் மீது இருக்கக்கூடிய அன்புக்காக அன்னைக்கு அண்ணன் ஓ பன்னீர் செல்வம் அவர்கள் இன்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா போட்டி போட்டாங்க ராமநாதபுரத்தில் அது உங்களுக்கு தெரியும் அதனால் அப்படிப்பட்ட பெரிய உள்ளம் கொண்டவர்கள் நல்ல மனிதர்கள் நிச்சயமா பரிசீலனை செய்வாங்க அதனால் இப்போவே தேவையில்லாமல் குழப்பி வேறு வேறு யூகங்களுக்கு விடை கொடுத்து நாங்க பதில் சொன்னா அது நல்லா இருக்காது அவர்களை பொறுத்தவரை காட்டுமன்னார் கோவில்ல நேற்று சாயங்காலம் பார்த்து அதுக்கு நான் பதில் சொல்வது சரியா இருக்காதுங்கன்னா அண்ணன் சில கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க அதெல்லாம் கூட இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் அதெல்லாம் பாப்பாங்க பேச வேண்டிய நேரத்துல பேசுவாங்க அதே நேரத்துல எனக்கு தெரியும் அண்ணன் ஜி ஐயா கே மூப்பனார் அவர்கள் யூகங்கள் போட்டிருக்கீங்க மக்கள் தலைவர் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களுடைய சமாதிக்கு நாமெல்லாம் சென்றிருந்தே வாசன் அவர்கள் அண்ணன் டி டி அவங்கிட்ட தொலைபேசி மூலமா பேசினாங்க அதனால பிரச்சனை எங்கேயுமே கிடையாதுங்க அண்ணா இந்த நிகழ்ச்சி கூப்பிடல அப்படின்னு இல்லை அது எல்லாம் கூட அது இருக்கு இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை வலிமையடைந்து வருகிறது இன்னொரு பக்கம் எதிர்கட்சி தலைவர் அண்ணா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார் எல்லாரும் வேலை செய்யறாங்க பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பூத்தை வந்து பலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க எல்லா வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது எல்லா நேரத்திலும் அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதெல்லாம் களையப்படும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கைங்கன்னா அதனால் ஏன்னா அந்த அளவுக்கு மெச்சூர்ட் லீடர்ஷிப் இங்க இருக்காங்க தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை டீம் ஒர்க்காக சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் கடந்து தொலைநோக்கு பார்வையில திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணி அந்த ஆட்சியை தமிழகத்திலிருந்து அகற்றணும் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆட்சியை நோக்கம் அதனால சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் களையப்படும் என்கின்ற போக அதுக்குள்ளீங்கண்ணா நம்ம ஒருதலை பட்சமா நான் பேச விரும்பல நம்மை பொறுத்தவரை என்பது நிறைய குரூப்பிங் இருக்கிறாங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில எல்லோருமே இருக்கிறாங்க பரஸ்பரம் வேறு வேறு கூட்டணியில் இதற்கு முன்பு இருந்தவங்க இன்னைக்கு என் டிஎல்லில் இருக்கிறாங்க ஏன்னால் ஒருமித்த கருத்து என்ன இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் மாற்றம் வரணும் அப்படின்னு பிரச்சனைக்குரியவர்களும் இருக்கிறாங்க அதெல்லாம் அதை பொறுத்து நான் பிரச்சனை எங்க சரி செய்யப்படும் நீங்கள் சரி செய்யப்படும்னு பேசுலீங்கன்னால் டிஸ்பிரேட் குரூப்பிங்ஸ் அதாவது வேறு வேறு மனோபாவம் இருக்கக்கூடிய சித்தாந்தம் இருக்கக்கூடிய குரூப்பிங்ஸ் என்டிஎல்ல இருக்கும் பொழுது காமன் எய்ம் காமன் கோல் என்ன திமுக தலைமையிலான ஆட்சி இங்கே இருக்கிறத நாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது அதனால் பிரச்சனைகள் இருக்குது இல்லைன்னு சொல்லிங்கன்னா இருந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் அதெல்லாம் வருகின்ற காலத்துல களையும் என்கின்ற நம்பிக்கை நம்பிக்கைங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துறேன் ஏன்னா டி டி வேணன் அவர்களும் அண்ணன் ஓ பி எஸ் அவர்களும் பெருந்தன்மை மிக்க அரசியல்வாதிகள் அவங்க நார்மல் பொலிட்டீஷியன் அவங்க இருவருடைய அன்பையும் நான் பெற்றிருக்கின்றேன் ரொம்ப நெருக்கமா அவங்க நான் பேசக்கூடிய ஒரு மனிதன் அவங்க மீது மிகுந்த மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன் மரியாதையோடு பார்க்கக்கூடிய ஒரு மனிதன் நம்ம கட்சியில் நிறைய பேர் அப்படித்தான் பாக்கிறோம்

என்னை பார்த்தா தலைமையில அதிருப்தி இருக்கிற மாதிரி தெரியுது அதெல்லாம் இல்லைங்கன்னா வேலை பழு தொண்டர்கள் வந்து நேரம் நான் தலைவராக இருந்த பொழுது நீங்க நேரம் கொடுக்கல விசேஷத்துக்கு வரல இன்னைக்கு நீங்க வந்து தொண்டரா இருக்கிறீங்க வாங்கன்னு கேட்குறாங்க அவர்களுக்கும் மதிப்பளிக்கணும் அதே நேரத்துல கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு நான் முறையாக தெரியப்படுத்தி என்னால் அந்த கூட்டத்தில் பங்கேற்க இயலாது எனக்கு இந்த நிகழ்வுகள்லாம் இருக்கு அப்படின்னு முதலிய நான் சொல்லியிருந்தேங்கன்னா அதே நேரத்துல அமித்ஷாஜி ஜி அவர்கள்ட்டையும் தொலைபேசி மூலமாக நேற்று நான் பேசியிருக்கேன் இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாதுங்கன்னா களத்திலையும் தலைவர்கள் இருக்கணும் அது முக்கியம் ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி வந்து தலைவர்கள் களத்தில் இருப்பது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு முக்கியம் தொண்டர்கள் சில நேரத்தில் மட்டும்தான் எங்களை எதிர்பார்க்கிறாங்க அந்த நேரத்தில் அவர்கள் குடும்பத்துக்கு கௌரவம் கொடுத்து நாங்கள் இருக்கணும் ஒரு தொண்டன் எதிர்பார்ப்பது அவங்களுடைய சுப நிகழ்ச்சியில துக்க நிகழ்ச்சியில அந்த நேரத்தில் இருக்கணும் அப்படின்னு அதையும் செய்வதும் என்னுடைய கடமையாகத்தான் பார்க்கிறேன் எங்க கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் பெருந்தன்மை மிக்க தலைவர்கள் அவங்களும் இந்த பாதையெல்லாம் தாண்டித்தான் இன்னைக்கு பெரிய தலைவர்களாக இருக்கிறாங்க அதனால் ஒரு தனிப்பட்ட சங்கடங்கள் அவங்களுக்கு புரியும் அதனால் இதை யாரும் பெரிதாக கொள்ள மாட்டார்கள் எல்லோரும் பெருந்தன்மையாகத்தான் அதை பார்ப்பாங்க அதிமுகவுல பிரிஞ்சு போன தலைவர்கள் மீண்டும் தேர்தலுக்கு முன்னாடி குரு ஆனா ஒரே கேள்வியை மாத்தி மாத்தி வேர்ட்ஸை மாத்துறீங்க தலைவானா பதில் சொல்லிட்டேங்கன்னா யூகத்துக்கு நான் பதில் அளிக்கிறதா நானு டி டிவி ஒரு நிமிஷம் டி டிவி என்னை பதில் சொல்லிட்டேன் டி டிவி எண்ணுக்கு வேண்டுகோளு வச்சுட்டேன்

இரண்டாவது டிராக்ஷன் இன் த கிரவுண்ட் நரேட்டிவ் யார் வேண்டாம் யார் வேண்டும் என்கின்ற மக்களுடைய முடிவு இதன் அடிப்படையில் சொல்றேன் எலெக்ஷனுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்கு ரொம்ப தூரம் இருக்கு எல்லாம் சரியாக இருக்கும் நீங்க கவலைப்படாது என்ன நான் தான் சொல்லிட்டேங்கண்ணா அண்ணா யூகங்களுக்கும் நடக்காத ஒரு விஷயங்களுக்கும் நான் பதில் சொன்னா சரியா இருக்காதுங்க நடந்த விஷயத்தை கேளுங்க நான் பதில் சொல்றேன்

என்னுடைய நம்பிக்கை தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்பது என்னுடைய தொடர் நம்பிக்கை தொடர்ந்து பிரதிபலித்து கொண்டு வருகின்றேன் கூட்டணியில் இருந்து வெளியே போயிருக்கக்கூடிய டி டி தினகரன் அவர்களையும் ஓ நீங்க தொடர்பு கொண்டு பேசலாம் சொல்லியிருக்கீங்க மறுபடியும் பாஜக தேசிய தலைமை அவர்கள் தொடர்பு கொண்டு பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா என்ன ஒரு ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணுங்கண்ணே தேர் ரெஸ்பெக்டபிள் மெம்பர்ஸ் தனிப்பட்ட முறையில நட்பு இருக்கு தனிப்பட்ட முறையில இத்தனை ஆண்டு காலம் நம்மோடு பயணம் செய்திருக்கின்றார்கள் பிரச்சனையை சந்திச்சு பயணம் பண்ணிருக்காங்க ஒரு முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் நான் வந்து அன் ரெகனைஸ்டு சிம்பிளில் போய் நிற்கிறான்னா அதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு மனசு வேண்டுங்கண்ணா எத்தனை பேர் அதை செய்வாங்க தென்னு செஞ்சாரு டிடிவி அண்ணா இந்த எலெக்ஷன்ல வந்து எம்பி ஆக வேண்டிய அவசியமே இல்லை அவரே போய் நின்னார் என்ன காரணம் தேசிய ஜனநாயக கூட்டணி பலமா இருக்கணும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கருத்தை வலுப்படுத்தணும் அதனால் இருவரும் பெரிய மனிதர்கள் விமர்சனம் வைக்கிறவங்க பத்தாயிரம் வச்சுட்டு போகிறாங்கண்ணா எம்பியா இருந்து டிடிவி அண்ணன் என்ன சாதிக்க போறாருன்னா இந்த நேரத்தில் அவருடைய எல்லாம் தமிழக அரசியல் காலத்தில் இருந்தும் ஏன் எம்பிஎலக்ஷன் நின்றார் பிரதமரை பிரதமருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக ஓ பி எஸ் என்ன பத்தி நான் சொன்னேன் அதனால் இருவரும் மீது மிகப்பெரிய மரியாதை நான் வைத்திருக்கின்றேன் மிகப்பெரிய கௌரவம் வச்சிருக்கிறோம் நம்ம கட்சி வச்சிருக்கு அதனால் நிச்சயமாக அவர்கள் மறுபரிசீலனை செய்வாங்க பேசுவாங்கன்னா காலம் இருக்கு நேரம் இருக்கு எல்லா கேள்விகளுக்கும் இன்னைக்கே விடை கிடையாதுங்கண்ணா நானும் சாதாரண ஒரு மனிதன் தான் அதனால் நண்பர்கள் நீங்க கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளும் இன்னைக்கு விடை இல்லை இன்னைக்கு ஒரு எதிர்பார்ப்போடு உங்க முன்னாடி பேசுறேன் இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு திரும்ப கேளுங்க பதினஞ்சு நாள் கழிச்சு கேளுங்க ஏன்னா தலைவா இன்னும் ஏழு எட்டு மாசம் எனக்கு எலெக்ஷனுக்கு ஒரு மாசம் கழிச்சு இதே கேள்வியை கேளுங்க ரெண்டு மாசம் கழிச்சு கேளுங்க இன்னைக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு அந்த பதில் சொல்லி எல்லா கேள்வி இன்னைக்கு ஏன் கேக்குறீங்கன்னா ஒரு மாசம் கழிச்சு இதை கேளுங்க கேளுங்க அதிமுக அமைந்து இருக்கு என்னதான் அனு கூட்டணிக்கு வந்தாலும் அதை எப்படி ஏத்துக்கணும் அத ஏத்துக்கிட்டாதான் அதிமுக தலைமையில தான் கூட்டணிங்கிறது அண்ணா நான் யூகத்துக்கு அண்ணா யூகத்திற்கு அண்ணா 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 நான் யூகத்து இருக்கு நான் யூகத்திற்கு பதிலளிக்க விரும்பலீங்கன்னா இன்னைக்கு பிரச்சனைக்கு இன்னைக்கு பதில் குடுத்துருக்கேன் பொறுத்திருப்போம் ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் பேசும் தண்ணி சசிகலாவும் அறிக்கை கொடுத்துருக்காங்க பிரிஞ்சிருக்கக்கூடிய அதிமுக எல்லாம் ஒன்றிய இலங்கை ஒன்றியது தான் ரெண்டாயிரத்தி தமிழமைக்கு வந்து பிரகாசமா எழுதி அம்மா சசிகலா அமௌன் சசிகலா அம்மா அவர்கள் ஒரு முக்கியமான தலைவர் தமிழக அரசியல்ல

செங்கோட்டை என்ன பதில் சொல்லட்டும் பதில் சொன்னதுக்கு அப்புறம் கேள்வி கேளுங்க பதில் சொல்றங்கண்ணா நடக்காத ஒரு செய்தியாளர் சந்திப்புக்கு இன்னைக்கே பதில் சொல்லுங்கண்ணா எப்படிங்கண்ணா நான் சொல்ல முடியும் எஸ் மேடம் திமுகவுக்கு வந்த வரவேற்பு ஈரோட முத்துச்சாமி வந்து வரவேற்கிறேன் யாருங்கண்ணா திமுக முத்துசாமி என்ன இங்க இருந்தா நாங்க போனார்ண்ணா அவர் வந்து முத்துசாமி என்ன அந்த ஆள் பிடிக்கிற வேலையை முதல்ல விட்டுறணுங்கண்ணா அண்ணன் முத்துசாமி அவர்கள் மீது பெரிய மரியாதை வைத்திருக்கக்கூடிய மனிதன் நான் மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் கூட ஒரு ஜென்டில் அரசியல்வாதி நல்ல அரசியல்வாதி அவருக்கு எதுக்கு இந்த வயசுல ஆள் பிடிக்கிற வேலை அவருடைய வயசுக்கு நாங்க மரியாதை கொடுக்கிறோம் தமிழக அரசியலுடைய மூத்த அரசியல்வாதி ஒரு முக்கியமான அரசியல்வாதி அதனால் அண்ணன் ஆள் பிடிக்கிற வேலையை விட்டுட்டு அவருடைய துறையை கவனம் கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அவர் அமைச்சரா இருக்கிறாரு மக்களுக்கு நல்லது செய்வதற்காக யோசிக்கணும் ஆள் பிடிக்கிற வேலையை அண்ணன் முத்தாமியார்கள் விக்கிறோம் கட்சியில சில சில அண்ணன் ஒரு நிமிஷம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்கண்ணே நான் வந்து அரசியலில் சில விஷயங்களை கடந்து செல்லக்கூடிய ஒரு மனிதன் காரணம் வந்து நம்ம மாற்றம் நீங்கள் நிற்கிறோம் அப்போ நம்ம செய்யக்கூடிய நிறைய வேலைகள் வித்தியாசமாக தான் இருக்கும் எல்லா வேலைகளும் வித்தியாசமாக தான் இருக்கும் காரணம் ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்திருக்கோம் விஷயத்தை செய்கிறோம் கட்சி நமக்கு வந்து நம்ம அங்கீகாரம் மரியாதை கூட இருக்கக்கூடிய தொண்டர்கள் கூட நிற்கிறாங்க அது வேலைங்க ஸோ இதில் சில தலைவர்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம் மாற்று கருத்து இருக்கலாம் அவங்களுடைய பார்வை வித்தியாசமாக இருக்கலாம் பேசுவதற்கு உரிமை இருக்குது நான் எப்பொழுதும் சொல்கிறது தான் அரசியல் நீங்க இருந்தீங்கன்னா நாலு பேர் நல்லவன் சொல்லுவாங்க நாலு பேர் கெட்டவன் சொல்லுவாங்க கெட்டவன் சொல்ற ஒரு ஒருத்தர்ட்டையும் போய் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா என்னுடைய நேரம் அதுக்கு மட்டுமே கழிந்து விடும் அதை விட எனக்கு முக்கியமான வேலை இருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் தான் உங்களுக்கு இருக்கு எனக்கு இருக்கு அது ஆரோக்கியமான முறையில செலவிட வேண்டும் என்று யோசிக்கின்றேன் அதனால் இதையெல்லாம் கடந்து செல்வோம் முக்கியமான விஷயங்கள் கையில் இருக்கு இதற்கு நான் பதிலளிக்க விரும்பலீங்கண்ணா மாநில தலைவர் நீடிச்சிருந்தா அந்த கூட்டணி ஒருங்கிணைக்கூட ஆனா இல்லை ஒருங்கிணைக்கிறது ஒருங்கிணைக்கல அப்படிங்கறது எல்லாம் முக்கியம் கிடையாது நான் மாநில தலைவர் அப்படிங்கறது என்னோட ஸ்டாண்ட் வெரி கிளியர் அது உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் நான் மாற்றத்திற்காக நின்ற ஒரு மனிதன் மாற்றத்துக்காக இப்போ நிக்கிறேன் கட்சி சொல்லி இருப்பது இப்ப ஏத்துக்கிட்டு நிக்கிறேன் எல்லா நேரத்துலயும் நீங்க ஃபிப்த் கியர்ல வண்டி ஓட்ட முடியாது சில நேரத்துல ரிவர்ஸ் கியர் போடணும் சில நேரத்துல தேர்ட் கியர் போடணும் சில நேரத்துல செகண்ட் கியர் போடணும் அதனால் இது வந்து மாநில தலைமை இவங்க அவங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்கண்ணா ஒரு ஒரு கட்சியினுடைய பார்வை வேறு மாதிரி இருக்கும் மதிப்பு மிகுந்த தலைவர்கள் மறுபரிசீலனை செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு பொறுத்திருப்போம் சரிங்களா